சர்க்குருவே சரணம். மதுரை ஞானசபையில் இருந்து வெளியிடப்பட்ட ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள் அவர்கள் எழுதிய ஞானம் தரும் நன்னெறி கதைகள் என்ற சிறுகதை தொகுப்பிலிருந்து நாம் தொடர்ச்சியாக கதைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். மதுரை ஞானசபையின் யூடியூப் சேனலில் இந்த கதைகளுக்கென்றே பிரத்யேகமாக பிளேலிஸ்ட் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் வரிசையாக ஒவ்வொரு கதைகளாக கேட்டு மகிழலாம். அந்த வரிசையில் இன்று மூன்றாவது கதையை நாம் பார்ப்போம். மகாஸ்ரீ சர்க்குரு பகவான் நமக்கு கொடுத்த வார்த்தை வாழ்க வளமுடன் நேர்மையாக என்பது. மதுரை ஞானசபைக்கு பகவான் வந்திருந்த பொழுது அங்கே ஒட்டப்பட்டிருந்த ஒரு நோட்டீஸில் வாழ்க வளமுடன் என்று இருந்திருக்கிறது. அதை பார்த்துவிட்டு நேர்மையாக என்று அதனோடு சேர்த்து எழுதியிருக்கிறார். இதன் மூலம் பகவான் நம்மிடத்தில் வாழ்க வளமுடன் நேர்மையாக என்று சொல்லியிருக்கிறார். நமது பகவான் நமக்கு கற்றுக் கொடுத்தபடி நேர்மையை நாம் விட்டுக் கொடுக்காமல் வாழும் பொழுது தெய்வம் நம் பக்கம் இருக்கும் என்பதை நேர்த்தியாக இந்த கதையின் மூலம் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார் ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள். விஜயநகர பேரரசில் சுந்தரவனம் என்ற அழகிய ஊர் இருந்தது. கோடியாற்றின் கரையில் ஊர் அமைந்து இருந்ததால் வனப்போடு காட்சியளிப்பதாக இருந்தது. நிலங்கள் நல்ல விளைச்சல் தரும். ஊரே விவசாயத்தை நம்பி இருந்தது. அந்த ஊரில் திருமால், குமணன் என்ற இரண்டு நண்பர்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக பழகி வந்தார்கள். அவர்கள் ஊரில் உயர்நிலை பள்ளிக்கூடம் இல்லாததால் மேல் படிப்புக்கு போக முடியாமல் இருவருமே விவசாய கூலி வேலை செய்தார்கள். இருவருக்கும் சொந்தமாக நிலம் கிடையாது என்பதால் மற்றவர்கள் நிலங்களில்தான் வேலை செய்வார்கள். வீட்டின் கஷ்டத்தின் காரணத்தால் எங்காவது பார்த்தால் மட்டும் இருவரும் நலம் விசாரித்துக் கொள்ளும் நிலைமை இருந்தது. அந்த ஊரில் பெரிய பணக்கார ஜமீன் ஒருவர் இருந்தார். அவருக்கு நிலங்கள் ஏராளமாக இருந்தது. அவரது வீடு பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். வீட்டிற்குள் இருக்கும் களஞ்சியத்தில் தானியங்கள் குவிந்து கிடக்கும். வழக்கம் போல் அந்த வருடம் தை மாதம் வந்தது. அறுவடை காலம் என்பதால் விவசாய வேலை சூடு பிடித்திருந்தது. ஜமீன்தாரின் நிலத்தில் விளைச்சல் அமோகமாக இருந்தது. ஜமீன் வீட்டு நிலத்தில் எப்போதும் திருமால்தான் மற்ற ஊழியர்களோடு சேர்ந்து அறுவடை செய்து ஜமீன் வீட்டுக்கு தானியங்களை எடுத்து செல்வான். இந்த முறை வேலை அதிகம் இருந்ததால் குமணனும் அந்த வேலைக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஜமீன்தாரின் நிலத்தில் விளைந்த நெற்கதிர்களை அறுவடை செய்து மூடைகளை கட்டி வண்டியில் ஏற்றினார்கள். பின்பு அதை ஜமீன்தார் வீட்டில் இறக்குவதற்காக குமணன், திருமால் இருவரும் வண்டியோடு ஜமீன்தார் வீட்டிற்கு வந்து நெல் மூடைகளை ஜமீன்தார் வீட்டிற்குள் இறக்கி வைத்தார்கள். பின்பு ஜமீன்தார் வீட்டு திண்ணையில் சிறிது நேரம் இளைப்பாரி பேசிக் கொண்டிருந்தார்கள்.
இரவு நேரம் வந்ததால் இருவரும் ஜமீனிடம் கூலி வாங்கிக் கொண்டு அவரவர் வீட்டிற்கு போய்விட்டார்கள். மறுநாள் காலை குமணன் வழக்கம் போல் வேலைக்கு கிளம்பினான். ஆனால் அதற்குள்ளாகவே ஜமீன்தாரின் வீட்டு நுழைவு மண்டபத்தில் இருந்த தங்கத்தால் ஆன லக்ஷ்மி சிலை ஒன்று காணவில்லை என்ற செய்தி ஊர் முழுவதும் பரவியிருந்தது. அவன் அதிர்ச்சி அடைந்து அந்த செய்தியை முழுமையாக அறிந்து கொள்ளும் முன்பே அரசு காவலர்கள் வந்து குமணனை கைது செய்தார்கள். அதேபோல் திருமாலும் கைது செய்யப்பட்டு இருவரும் அரசன் முன் நிறுத்தப்பட்டார்கள். நேற்று ஜமீன்தார் வீட்டிற்குள் போன மனிதர்கள் நீங்கள் 2 பேர்தான். நேற்று மாலை வரை இருந்த லக்ஷ்மி சிலை காலையில் பார்க்கும் பொழுது காணவில்லை. எனவே உங்களை தவிர வேறு யாரும் எடுத்திருக்க மாட்டார்கள். உண்மையை சொல்லிவிடுங்கள், இல்லை என்றால் கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று அரசன் கூறினான். இருவருமே தங்களுக்கு எதுவுமே தெரியாது, மூடைகளை இறக்கி வைத்துவிட்டு நாங்கள் போய்விட்டோம் என்று கூறினார்கள். அரசனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. சரி, நீங்கள் நிரபராதிகள் என்பதற்கு சாட்சியம் ஏதாவது உள்ளதா என்று கேட்டான். இருவருமே இல்லை என்று கூறினார்கள். சிறிது நேரம் ஆலோசித்த மன்னன் அவர்கள் இருவரையும் தனித்தனியே சிறையில் அடையுங்கள், அடுத்த வாரம் விசாரிக்கலாம், எனக்கு அவசர வேலை இருக்கின்றது என்று கூறி கிளம்பிவிட்டான். குமணனும் திருமாலும் தனித்தனி சிறையில் அடைத்து வைக்கப்பட்டார்கள். 2 நாட்கள் கழிந்தது. அந்த ஊரில் உள்ள சிவன் கோவில் சிலையை திருட வந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு 2 குற்றவாளிகள் கொண்டு வரப்பட்டார்கள். அவர்களும் அரசன் முன் குற்றத்தை ஒப்புக்கொள்ள மறுத்ததால் தனித்தனியே திருமாலோடு ஒருவனும் குமணனோடு ஒருவனுமாக அடைத்து வைக்கப்பட்டார்கள். 3 நாட்கள் கழிந்து கோவில் சிலை திருட சென்றதாக சொல்லப்பட்ட 2 குற்றவாளிகளும் விடுதலை செய்யப்பட்டார்கள். மறுநாள் திருமாலும் குமணனும் அரச சபைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். அரசன் திருமாலிடம், நீ யார் மீதாவது சந்தேகப்படுகிறாயா என்று கேட்டான். அதற்கு திருமால், ஆம் மன்னா, என்னோடு புதிதாக வேலைக்கு வந்தவன் குமணன். அவன் மிகவும் கஷ்டப்படுகிறான். அதனால் வறுமையின் காரணமாக அவன் செய்திருக்கலாம் என்று சந்தேகப்படுகிறேன் என்றான். குமணனிடமும் அதே கேள்வியை அரசன் கேட்டான். குமணனோ தனக்கு யார் மீதும் சந்தேகமில்லை, பொருள் திருடு போனது என்று சொன்னான். அதோடு மன்னன் விசாரணையை நிறுத்திவிட்டு திருமாலை பார்த்து, நீ திருடிய லக்ஷ்மி சிலையை கொண்டு வந்து கொடுத்துவிடு, நீயே திருடன் என்று சொன்னான். சபையில் இருந்தவர்கள் அரசன் எப்படி இந்த முடிவுக்கு வந்தார் என்று பார்த்தார்கள். அரசன் அங்கிருந்த 2 காவலர்களையும் அழைத்தான். அவர்கள் இருவர்தான் கோவில் சிலை திருட்டு வழக்கில் சிறைச்சாலைக்குள் சென்றவர்கள். எனவே எல்லோரும் அதிசயமாக பார்த்தார்கள். அரசன் அவர்கள் இருவரையும் பார்த்து, நீங்கள் சொல்லுங்கள், யார் திருடன் என்றார். இருவரும் திருமால்தான் திருடன் என்றார்கள். எல்லோரும் நிகழ்ச்சிகளை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அரசன் காவலர்கள் இருவரையும் பார்த்து, சிறைக்குள் நடந்தது என்ன என்று கேட்டார். குமணனோடு இருந்த திருடனாக வேடமிட்ட காவலாளி சொன்னான், அரசே, நான் சிறைக்குள் இருக்கும் பொழுது குமணனிடம் ஜமீன்தார் வீட்டில் சிலை களவு போனதாக கூறப்படுகிறதே, அது யார் செய்தார்கள் என்று கேட்டேன். அதற்கு குமணன் தனக்கு தெரியாது என்றும் அந்த சிலையை நான் பார்த்தது கூட கிடையாதும் என்றும் சொன்னான். மேலும் அவனிடம் நான் அவனுக்கு உதவி செய்வதாக கூறினேன். அதாவது ஜமீன்தார் வீட்டில் சிலை களவு போன அன்று திருமால்தான் இரவில் சிலையை திருடிவிட்டு ஓடினான் என்றும் அதை நான் நேரடியாக பார்த்தேன் என்றும் அரசனிடம் பொய் சாட்சி சொல்லிவிடுகிறேன். உன்னை விடுதலை செய்து விடுவார்கள். நீ விடுதலையானால் எனக்கு ஏதாவது உதவி செய் என்று சொன்னேன். ஆனால் குமணன் அதற்கு மறுத்துவிட்டான். ஐயா, பொய் சாட்சி சொல்லி ஒருவருக்கு தண்டனை வாங்கி தந்து நான் விடுதலை அடைவதை விட தண்டனை தெய்வம் தந்தது என்று ஏற்றுக்கொள்வது சிறந்தது. என்றாவது ஒரு நாள் நிச்சயம் உண்மை வெல்லும். அதற்குள் அவசரப்பட்டு வேறு நபர்கள் மீது பழி போடுவது பாவம் என்று கூறிவிட்டான் என்று சொன்னான். திருமாலோடு இருந்த திருடன் இப்பொழுது பேசத் தொடங்கினான். அரசே, திருமாலிடம் அவனுக்கு நான் உதவி செய்வதாக நடித்து ஜமீன்தார் வீட்டில் சிலை களவு போன அன்று இரவில் குமணன்தான் ஏறி குதித்து போனான். பின்பு சிலையை எடுத்துக்கொண்டு ஓடியதை நான் ஒளிந்திருந்து பார்த்தேன் என்று அரச சபையில் சாட்சி சொல்லி அவனை காப்பாற்றி விடுதலை செய்வதாக உறுதி கூறினேன். அவனும் ஆவலோடு மீண்டும் எப்படி என்று கேட்டான். நான் இரவில் திருடப் போகும் பொழுது ஜமீன்தார் வீட்டில் இருந்த சிலையை திருடிக்கொண்டு குமணன் ஓடுவதை பார்த்தேன் என்று சொல்லி உன்னை காப்பாற்றி விடுகின்றேன். பதிலுக்கு நீ என்ன உதவி செய்வாய் என்று கேட்டேன். உடனே திருமாலும் அப்படி சொல்லி என்னை காப்பாற்றினால் ஒரு சவரன் தங்கம் எனக்கு தருவதாக கூறினான் என்று அரசன் முன்பு சொன்னான். சபையில் உள்ள எல்லோருக்கும் புரிந்துவிட்டது திருமால்தான் திருடன் என்று. தன் நண்பன் என்ன ஆனாலும் பரவாயில்லை, பொய் சாட்சியம் சொல்ல வைத்து தான் தப்பிக்க வேண்டும் என்று நினைத்த திருமால் எங்கே? தன் தலையே போனாலும் பொய் சொல்லக்கூடாது என்று நினைத்த குமணன் எங்கே? ஏழை என்றாலும் நேர்மையை விட்டு கொடுக்காமல் வாழும் மனிதர்கள் பக்கம்தான் தெய்வம் இருக்கும் என்று சபையறிய அரசன் குமணனை வாழ்த்திவிட்டு திருமாலிடம், நீ எடுத்த லக்ஷ்மி சிலையை ஜமீன்தாரிடம் கொடுத்துவிடு. இனிமேல் எவ்வளவு கஷ்டம் என்றாலும் தவறு செய்யாதே. வறுமையில் இருந்தாலும் நீ நேர்மையாக இருந்தால் நீ கடைபிடித்த அந்த நேர்மை உன்னை ஒருபொழுதும் கைவிடாது. உன்னை இப்போது மன்னிக்கின்றேன் என்று சொல்லி இருவரையும் அனுப்பிவிட்டான். இந்த கதையின் மூலம் நம் வாழ்வில் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் நேர்மையாக வாழும் பொழுது அந்த நேர்மையே நம்மை காப்பாற்றும். ஏனென்றால் நேர்மை இருக்கும் இடத்தில் நிச்சயமாக பகவான் துணையாக இருப்பார். இப்படி பகவான் நமக்கு சொல்லியபடி நாம் நேர்மையாக வாழும் பொழுது நிச்சயமாக நமது வாழ்வு வளமுடன் இருக்கும் என்பதை மிகவும் நேர்த்தியாக இந்த கதையின் மூலம் நமக்கு சொல்லியிருக்கின்றார் ஸ்ரீ சந்திரசேகரன் சுவாமிகள்.
இப்படி மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருளாசிகளோடு மதுரை ஞானசபையிலிருந்து வெளியிடப்பட்ட ஒவ்வொரு புத்தகத்திலிருந்தும் கதைகளை நாம் பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் நாம் சத்தியத்தையும் தர்மத்தையும் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாம் கேட்கும் இந்த சத்தியங்களை கேட்பதோடு நிறுத்திவிடாமல் நமது வாழ்வில் அதை கடைபிடித்து நடக்கும் பொழுது மகாஸ்ரீ சர்க்குரு பகவானின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும் என்பதை நாம் உறுதியாக நம்பலாம். நாம் தொடர்ந்து ஒவ்வொரு கதைகளாக கேட்டு நமது ஒவ்வொரு அடியையும் மகாஸ்ரீ சர்க்குரு பகவானை நோக்கி எடுத்து வைப்போம். தொடர்ந்து பயணிப்போம். சர்க்குருவே சரணம்.